செப்டம்பர் மாதத்தினை திராவிட மாதமாக அறிவித்து சிறப்பாக நடத்தியது திமுக ITWing. திராவிட மாதத்தின் மற்றொரு சிறப்பாக ட்விட்டர் ஸ்பேசஸ் தளத்தில் திராவிட மாதம் சிறப்பு ஆன்லைன் சொற்பொழிவுகள் நடத்தப்பட்டு அதன் நிறைவாக மாண்புமிகு முதலமைச்சர் கழக தலைவர் அவர்கள் இரண்டு முறை சிறப்புரையாற்றியுள்ளார்.
இந்தியா முழுவதும் திராவிடவியல் கோட்பாட்டை கொண்டு போவோம். அடுத்து செப்டம்பர் திராவிட மாதத்தை வெற்றி விழா கொண்டாட்ட மாதமா கொண்டாடுவோம்.
உலகெங்கும் திராவிடம்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி சிறப்பிக்கும்
திராவிட மாதம்.
காலத்திற்கேற்ப பல்வேறு மக்கள் ஊடகங்களின் மூலம் திராவிட கொள்கைகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கிறது திமுக. அதில் மற்றொரு பரிமாணமாக உருவானதுதான் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி DMK ITWing. கழகத்தின் பல சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை திராவிட மாதமாக அறிவித்து சிறப்பாக நடத்தியது திமுக ITWing. திராவிட மாதத்தின் மற்றொரு சிறப்பாக ட்விட்டர் ஸ்பேசஸ் தளத்தில் திராவிட மாதம் சிறப்பு ஆன்லைன் சொற்பொழிவுகள் நடத்தப்பட்டு அதன் நிறைவாக மாண்புமிகு முதலமைச்சர் கழக தலைவர் அவர்கள் இரண்டு முறை சிறப்புரையாற்றியுள்ளார்.
இந்தியா முழுவதும் திராவிடவியல் கோட்பாட்டை கொண்டு போவோம். அடுத்து செப்டம்பர் திராவிட மாதத்தை வெற்றி விழா கொண்டாட்ட மாதமா கொண்டாடுவோம்.
உலகெங்கும் திராவிடம்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி சிறப்பிக்கும்
திராவிட மாதம்.
காலத்திற்கேற்ப பல்வேறு மக்கள் ஊடகங்களின் மூலம் திராவிட கொள்கைகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கிறது திமுக. அதில் மற்றொரு பரிமாணமாக உருவானதுதான் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி DMK ITWing. கழகத்தின் பல சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை திராவிட மாதமாக அறிவித்து சிறப்பாக நடத்தியது திமுக ITWing. திராவிட மாதத்தின் மற்றொரு சிறப்பாக ட்விட்டர் ஸ்பேசஸ் தளத்தில் திராவிட மாதம் சிறப்பு ஆன்லைன் சொற்பொழிவுகள் நடத்தப்பட்டு அதன் நிறைவாக மாண்புமிகு முதலமைச்சர் கழக தலைவர் அவர்கள் இரண்டு முறை சிறப்புரையாற்றியுள்ளார்.
இந்தியா முழுவதும் திராவிடவியல் கோட்பாட்டை கொண்டு போவோம். அடுத்து செப்டம்பர் திராவிட மாதத்தை வெற்றி விழா கொண்டாட்ட மாதமா கொண்டாடுவோம்.
உலகெங்கும் திராவிடம்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி சிறப்பிக்கும்
திராவிட மாதம்.
காலத்திற்கேற்ப பல்வேறு மக்கள் ஊடகங்களின் மூலம் திராவிட கொள்கைகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கிறது திமுக. அதில் மற்றொரு பரிமாணமாக உருவானதுதான் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி DMK ITWing.
கழகத்தின் பல சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை திராவிட மாதமாக அறிவித்து சிறப்பாக நடத்தியது திமுக I T wing. திராவிட மாதத்தின் மற்றொரு சிறப்பாக ட்விட்டர் ஸ்பேசஸ் தளத்தில் திராவிட மாதம் சிறப்பு ஆன்லைன் சொற்பொழிவுகள் நடத்தப்பட்டு அதன் நிறைவாக மாண்புமிகு முதலமைச்சர் கழக தலைவர் அவர்கள் இரண்டு முறை சிறப்புரையாற்றியுள்ளார்.
இந்தியா முழுவதும் திராவிடவியல் கோட்பாட்டை கொண்டு போவோம். அடுத்து செப்டம்பர் திராவிட மாதத்தை வெற்றி விழா கொண்டாட்ட மாதமா கொண்டாடுவோம்.
உலகெங்கும் திராவிடம்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி சிறப்பிக்கும்
திராவிட மாதம்.
காலத்திற்கேற்ப பல்வேறு மக்கள் ஊடகங்களின் மூலம் திராவிட கொள்கைகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கிறது திமுக. அதில் மற்றொரு பரிமாணமாக உருவானதுதான் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி D M K I T wing. கழகத்தின் பல சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை திராவிட மாதமாக அறிவித்து சிறப்பாக நடத்தியது திமுக I T wing. திராவிட மாதத்தின் மற்றொரு சிறப்பாக ட்விட்டர் ஸ்பேசஸ் தளத்தில் திராவிட மாதம் சிறப்பு ஆன்லைன் சொற்பொழிவுகள் நடத்தப்பட்டு அதன் நிறைவாக மாண்புமிகு முதலமைச்சர் கழக தலைவர் அவர்கள் இரண்டு முறை சிறப்புரையாற்றியுள்ளார்.
இந்தியா முழுவதும் திராவிடவியல் கோட்பாட்டை கொண்டு போவோம். அடுத்து செப்டம்பர் திராவிட மாதத்தை வெற்றி விழா கொண்டாட்ட மாதமா கொண்டாடுவோம்.
உலகெங்கும் திராவிடம்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி சிறப்பிக்கும்.
திராவிட மாதம்.
காலத்திற்கேற்ப பல்வேறு மக்கள் ஊடகங்களின் மூலம் திராவிட கொள்கைகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கிறது திமுக. அதில் மற்றொரு பரிமாணமாக உருவானதுதான் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி D M K I T wing. கழகத்தின் பல சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை திராவிட மாதமாக அறிவித்து சிறப்பாக நடத்தியது திமுக I T wing. திராவிட மாதத்தின் மற்றொரு சிறப்பாக ட்விட்டர் ஸ்பேசஸ் தளத்தில் திராவிட மாதம் சிறப்பு ஆன்லைன் சொற்பொழிவுகள் நடத்தப்பட்டு அதன் நிறைவாக மாண்புமிகு முதலமைச்சர் கழக தலைவர் அவர்கள் இரண்டு முறை சிறப்புரையாற்றியுள்ளார்.
இந்தியா முழுவதும் திராவிடவியல் கோட்பாட்டை கொண்டு போவோம். அடுத்து செப்டம்பர் திராவிட மாதத்தை வெற்றி விழா.
வணக்கம். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தகவல் தொழில்நுட்ப அணியின் சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதம் கழகம் தோன்றிய நாள், அறிஞர் அண்ணா அவர்களுடைய பிறந்த நாள், தந்தை பெரியார் அவர்களின் பிறந்த நாள் ஆகிய நாட்களை உள்ளடக்கிய இந்த செப்டம்பர் மாதம் திராவிட மாதம் என்று கொண்டாடப்படுகிறது. அந்த வகையிலே இந்த மாதம் திராவிட மாதம் என்று தொடர் நிகழ்ச்சிகளாக பல்வேறு கருத்தாளர்களை அழைத்து உரையாற்றும் வாய்ப்பு வழங்கப்பட்டிருப்பது மகிழ்ச்சிக்குரியதாகும். எனக்கு வழங்கப்பட்டுள்ள தலைப்பு ஆரியமும் திராவிடமும் என்பது.
ஆரியமும் திராவிடமும் என்றால் அது ஒரு மக்களின் பிரி மக்களை பிரித்து பார்க்கும் ஒன்றாக நான் பார்க்கவில்லை. பண்பாட்டு ரீதியாக ஒரு சமத்துவத்தையும் சகோதரத்தையும் வளர்த்த திராவிடத்தையும், சமத்துவம் சகோதரத்துவம் இதற்கு எதிரான ஆரியத்தையும் விளக்குகிற ஒன்றாகவே நான் பார்க்கிறேன். காரணம், விந்தியமலைக்கு வடக்கே அங்கே ஆண்ட மன்னர்கள், அங்கே உள்ள மரபுகள் மனுநீதி மரபுகளாக இருந்தது என்பது நமக்கு தெரியும். அதே நேரத்தில் விந்தியமலைக்கு தெற்கே தமிழர்கள் வாழ்ந்த இந்த பகுதியில் பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற வள்ளுவரின் அந்த கருத்தே இங்கே நடைமுறையிலே இருந்தது. அனைவரும் சமம் என்ற ஒரு கருத்தாக்கத்தோடு நாம் வாழ்ந்திருக்கிறோம் என்பதுதான் திராவிடம். எனவே ஆரியம் திராவிடம் என்பது பிறப்பால் மக்களை சமநிலைப்படுத்துவது, சமமானவர்கள் என்று கருதுவது, அனைவரும் ஒன்று என்று கருதுவது திராவிடம் என்றும், பிறப்பாலேயே மக்கள் நான்கு வகையாக பிரிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆள்வதற்கு ஒரு இனம், கடவுள் பூஜை செய்வதற்கு ஒரு இனம், வணிகத்திற்கு ஒரு இனம், தொண்டூழியம் செய்வதற்கு ஒரு இனம் என்று இனங் மக்களை பிரித்தாளுகின்ற அந்த நிலையைத்தான் ஆரியம் என்று நாம் சொல்கிறோம். அது நமக்கு உடன்படாத ஒன்று என்பதையும் விளக்குவதற்காக இந்த வாய்ப்பை நான் பயன்படுத்திக் கொள்கிறேன். விந்தியமலைக்கு தெற்கே மூன்று பேரரசுகள் இருந்தார்கள். சேர சோழ பாண்டிய பேரரசுகள் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இருந்தார்கள். அந்த சேர சோழ பாண்டிய பேரரசுகளில் ஒருவர் மன்னராக வர வேண்டுமென்றால் அவர் ஒரு வீரராகவும் நிர்வாக திறன் பெற்றவராகவும் ஆளுமையுடையவராகவும் இருந்தால் அவர் மன்னராக வந்துவிட முடியும். அவர் பிறப்பால் இந்த இனத்திலே பிறந்தவராகத்தான் இருக்க வேண்டும் என்கிற நிலை சேர சோழ பாண்டிய மன்னர்களுக்கு இல்லை. ஆனால் அதே நேரத்தில் விந்தியமலைக்கு வடக்கே அங்கே இருந்த பல்வேறு நாடுகள், மராட்டியம், மகதம், குப்த நாடு, மௌரிய பேரரசு ம என்று பல பேரரசுகள் அங்கே இருந்தன. இந்த பேரரசுகளில் ஒருவர் மன்னராக வர வேண்டுமென்றால் அவர் பிறப்பால் சத்திரியராக இருக்க வேண்டும் என்று மனு தர்மம் சொல்கிறது. அதன் அடிப்படையிலேயே அங்கே மன்னர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். பிறப்பாலேயே மக்களை பிரித்து வைத்து இந்த பிறப்பாளர் தான் மன்னராக வர வேண்டும் என்கிற நிலை ஆரியத்தின் நிலை. ஆனால் வீரமும் தகுதியும் உள்ள யார் வேண்டுமானாலும் மன்னராக வர முடியும் என்கிற அந்த நிலை Tamil தமிழகத்தின் நிலை. காரணம், த திராவிடத்தின் நிலை. காரணம், இங்கே மக்கள் அனைவரும் சமமாக மதிக்கப்பட்டார்கள், சமமாக போற்றப்பட்டார்கள், பிறப்பினால் எத்தகைய வேறுபாடும் இல்லாதவர்களாக வளர்ந்தார்கள்.
ஆண் பெண் சமத்துவமும் தமிழகத்திலே த Tamilnadu டிலே திராவிடத்திலே விளங்கியது என்பதை பல எடுத்துக்காட்டுக்களை வைத்து சொல்ல முடியும். ஒன்றே ஒன்றை நான் சொல்கிறேன். உலக செம்மொழிகள் என்று ஒரு ஆய் ஆறு ஏழு மொழிகளை சொல்வார்கள். கிரேக்க மொழி, லத்தீன் மொழி, வடமொழி, Tamil மொழி, அதே போல் சீன மொழி, அதே போல் அரபு மொழி என்று சில மொழிகளை சொல்வார்கள். ஹீப்ரு மொழியை சொல்வார்கள். இந்த மொழிகளிலே பெண்பார் புலவர்கள் ஏறத்தாழ ஐம்பது பேருக்கு மேல் இருந்தார்கள் என்றால் அது Tamil மொழியிலே மட்டும்தான் இருந்தார்கள். Tamil சங்க இலக்கியங்களிலே பல பெண்பார் புலவர்கள் பாடல்கள் எழுதியிருக்கிறார்கள். காரணம், பெண்களுடைய அறிவையும் மதி மதித்து பெண்களும் ஆண்களும் நிகரானவர்கள், சமமானவர்கள் என்ற ஒரு கருத்தை கருத்தியலோடு வாழ்ந்த ஒரு இனம் திராவிட இனம். அதனாலே தான் அந்த வாய்ப்பு அவர்களுக்கு கிடைத்தது. ஒரு ஔவையார் இரண்டு மன்னர்களுக்கிடையே தூது போய் ஒரு போரையே நிறுத்தினார் ஒரு பெண்பார் புலவர் என்கிற வரலாறு தமிழர்களுக்கு மட்டுமே உண்டு. காரணம், Tamil பண்பாடு சமத்துவ பண்பாடு, அனைவரும் மனிதர்களாக மதித்து அனைவரும் சமம் என்ற பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற அந்த தத்துவத்தின் அடிப்படையிலே அமைந்த ஒரு பண்பாடு என்பதனால்தான் இது சாத்தியமாயிற்று. நாங்கள் சொல்வதெல்லாம் இங்கே ஒரு சமத்துவம் நிலவிய பூமியிலே வடமொழி கலப்பு ஏற்பட்டு மக்கள் பிரித்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதற்கு எதிரான ஒரு இயக்கமாகத்தான் திராவிட இயக்கம் தோன்றியது. அதனால்தான் இந்த தலைவர்கள் தந்தை பெரியார் ஆகட்டும், அறிஞர் அண்ணா ஆகட்டும், மக்களை மக்களாக சமத்துவமாக பார்க்க வேண்டும் என்ற பிரச்சாரத்தை முன்னெடுத்து செய்தவர்கள் என்ற காரணத்தினாலே தான் அவர்களை நாங்கள் பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக வேலை வாய்ப்புகளில், கல்வியில் பிறப்பால் சூத்திரர்களாக பிறந்தவர்கள் படிக்கக்கூடாது என்ற நிலை இங்கே இருந்தது. வெள்ளையர்கள் ஆட்சி காலத்தில் சென்னை மாகாணத்தில் நீதி கட்சி அரசு அமைந்த பிறகுதான் அனைவரும் படிக்க முடியும், அனைவரும் படிக்க வேண்டும் என்கிற சித்தாந்தம் வந்து சட்டம் வந்து அதன் அடிப்படையிலே தான் அனைவரும் கல்வி கற்க தொடங்கினார்கள். இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் இந்த நிலை என்பது தமிழகத்திலே இல்லாத ஒரு நிலை. இங்கே வெள்ளையர்கள் இந்த நாட்டில் கையை கால் எடுத்து வைத்த நேரத்தில் அவர்களுக்கு எதிராக பல போராட்டங்கள், பல குறுநில மன்னர்கள் அவர்களை எதிர்த்து போராடினார்கள். அந்த போராட்டங்களை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் நெல்லை மாவட்டத்திலே நெற்கட்டும் செவல் என்ற அந்த குறுநிலத்தை ஆண்டு வந்த பூலித்தேவன் என்கிற மன்னன் வெள்ளையரை எதிர்த்து போராடிய மன்னன். அந்த மன்னனுடைய படைத்தளபதி யார் என்று பார்த்தால் ஒண்டி வீரன் என்கிற தாழ்த்தப்பட்ட இனத்தைச் சேர்ந்த ஒருவன், இன்றைக்கு தாழ்த்தப்பட்ட இனம், அன்றைக்கு அவன் ஒரு படைத்தலைவன். அந்த படைத்தலைவனின் வேகமான முயற்சி, அந்த வீரம், அந்த படை அவன் அவருக்கு கட்டுப்பட்ட அந்த படை வீரர்கள் நடந்து கொண்ட காரணத்தினாலே அந்த போர் சாத்தியமாயிற்று. அதே போல இங்கே தெற்கு பகுதியிலே கோவை சீமையிலே அங்கே ஒரு மன்னன், மிகப்பெரிய போராளி, வெள்ளையரை எதிர்த்து போராடிய மன்னன். அந்த மன்னனின் படைத்தளபதி யார் என்றால் பொல்லான் என்று அழைக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட இனத்தைச் சேர்ந்தவர். அவர் பல போராட்டங்களில் வெள்ளையர்களை முறியடித்து மிக வேகமாக அதை செய்து ஒரு படைத்தலைவராக இருந்தார். படைத்தலைவராக இருந்தார் என்று நான் ஏன் சொல்கிறேன் என்றால், அந்த படைத்தலைவராக இருந்தால் அந்த படையிலே இருப்பவர்கள் பல பேர் பல்வேறு பகுதியைச் சேர்ந்த மக்களாக இருப்பார்கள். பிறப்பால் இன்ன சாதி என்று அடையாளம் தெரியாத அளவுக்கு அவர்கள் இருந்திருப்பார்கள். அந்த ஒற்றுமை ஒரு தாழ்த்தப்பட்டவர்களுடைய தலைமையிலே கூட இயங்கினார்கள் என்பதை பார்க்கும் பொழுது அவர்கள் அந்த காலத்திலே தாழ்த்தப்பட்டவர்கள் என்று கருதப்படவில்லை, மனிதர்களாக வீரர்களாக மதிக்கப்பட்டார்கள் என்பதுதான் திராவிட இன சிந்தனையாக இருந்தது என்ற காரணத்தினாலே தான் இது நடந்தது. எனவே ஆரியம் திராவிடம் என்பது ஆரியம் மனு தர்ம வழக்கப்படி மக்களை பிறப்பாலேயே பிரித்து வைத்து ஒரு உயர் சாதி பிராமணர்கள், அடுத்த சாதி சத்திரியர்கள், அடுத்த சாதி வைசியர்கள், அடுத்த சாதி சூத்திரர்கள் என்று சொல்லி ஒவ்வொருவருக்கும் ஒரு பணியை கொடுத்து இந்த சூத்திரர்கள் மற்ற மேல் சாதிக்காரர்களுக்கு அடிமை வேலை செய்ய வேண்டும் என்ற நிலையை உருவாக்கிய காரணத்தினாலே தான் இந்த பேதங்கள் எல்லாம் ஏற்பட்டன. எனவே அதற்கு எதிரான போராட்டம் தான் திராவிட இயக்கம் நடத்தி வரும் போராட்டம். அதற்கு தலைவராக அந்த போராட்டத்தை முதலில் முன்னெடுத்து சென்றவராக விளங்கியவர் தான் தந்தை பெரியார். அதனாலே தான் நாம் அவரை பின்பற்றி வாழ்கிறோம். ஒரு உலகத்திலேயே எந்த இடத்திலும் இல்லாத வகையிலே மக்களை நான்கு வகையாக பிரிக்கின் பிரித்து மதிக்கின்ற போக்கு என்பது இங்கிருந்து வந்ததல்ல, இது ஐரோப்பாவிலிருந்து வந்தது. காரணம், ஆரிய இனம் என்பது ஐரோப்பாவில் வாழ்ந்த இனம். குறிப்பாக கிரேக்க ரோமானிய பேரரசுகளில் அங்கே ஒரு மதம் நடைமுறையிலே இருந்தது. அதை ஹெல்லனிக் பேகனிசம் என்று சொல்வார்கள். அந்த மதத்திலே கிறிஸ்தவ மதத்துக்கு முன்னால், இஸ்லாமிய மதத்துக்கு முன்னால் அங்கே இருந்த அந்த ஹெல்லனிக் பேகனிசம் என்று சொல்லக்கூடிய அந்த மதத்திலே தான் இந்த பிரிவினை தோன்றியது. அந்த பிரிவினையை கடைப்பிடித்தவர்கள் ஆரியர்களாக இருந்தார்கள். அவர்கள் கிறிஸ்தவ மதமும் இஸ்லாமிய மதமும் வே சரியாக காலூன்ற தொடங்கிய பிறகு அங்கே வேலை இல்லாமல் அவர்கள் அந்த குப்பைகளை எல்லாம் இந்தியாவிலே வந்து கொட்டினார்கள் என்பதுதான் என்னுடைய பார்வையிலே நான் பார்த்த வரைக்கும் இந்த வரலாற்றிலே புரிந்து கொண்ட ஒன்றாக நான் நினைக்கிறேன். அதன் அடிப்படையிலே அது இங்கே வேகமாக பரவியது. எப்படி வேகமாக பரவியது என்றால், இந்த நான்கு பிறவி, நான்கு வகை பிறப்புகள், பிராமண, சத்திரிய, வைசிய, சூத்திர என்ற இந்த நான்கு வகை பிறப்புகள் கடவுளின் பெயரால் சொல்லப்பட்டன. ஒரு குறிப்பு சொல்ல வேண்டுமென்றால், பகவத்கீதையிலே ஒரு வரியை கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறார். அவர் சொல்வதாக வந்திருக்கிறது. அவர் என்ன சொல்கிறார் என்றால், சதுர்வர்ணியம் மயா சிருஷ்டம் என்கிறார். இந்த நான்கு வர்ணம் என்பது நான் உருவாக்கியது என்று கிருஷ்ண பரமாத்மாவே பேசுவது போல பகவத்கீதையிலே ஒரு வரி இருக்கிறது. பகவத்கீதையை கிருஷ்ண பரமாத்மா பேசி அதை யார் அங்கே குறிப்பெடுத்தது நூலாக்கினார்கள் என்று தெரியாது. ஆனால் இது போன்ற கட்டு கட்டுப்பட்டு உருவாக்கிய கதைகள், கட்டமைக்கப்பட்ட கதைகள், அந்த கதைகளின் விளைவாக நாம் அந்த அழுக்கை ஏற்றுக்கொள்ள வேண்டியவர்களாக, மனிதர்களை பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்தவர்களாக நாம் இருக்கிறோம் என்பதுதான் நம்முடைய கோபத்திற்கு காரணம். அந்த கோபத்தின் வெளிப்பாடாக உருவான இயக்கம்தான் திராவிட இயக்கம். மனிதர்களை மனிதர்களாக மதிக்க வேண்டும், ஆண் பெண் சமத்துவம் வேண்டும். சங்க இலக்கியங்களிலே எப்படி ஆண் புலவர்களுக்கு எவ்வளவு பெருமை இருந்ததோ அதே போல பெண் புலவர்களுடைய அறிவும் மதிக்கப்பட்டது. அந்த சமுதாயத்திலே பிறந்த நாம் ஒரு பூலித்தேவனும் ஒண்டி வீரனும் இணைந்து போரிட்டு ஆட்சி நடத்திய ஒரு சமுதாயத்திலே பிறந்தவன் நாம் இன்றைக்கு மக்களை சாதி ரீதியாக பிரித்தும் அதன் அடிப்படையிலே அவர்களை புறந்தள்ளியும் இருக்கின்ற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் மனு தர்மம், வேத மரபுகள், கடவுளே சொன்னார் என்கிற அந்த தவறான கூற்று. இதை எதிர்த்து போராடுகிற ஒரு இயக்கமாக திராவிட இயக்கம் இருக்கிறது. தொடர்ந்து அந்த போராட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கோம். பல மாற்றங்களை உருவாக்கி இருக்கிறோம். திராவிட இயக்கத்தின் வெற்றி என்பது அனைவருக்கும் கல்வி என்ற நிலைக்கு கொண்டு வந்து இன்று அனைவரும் கல்வியாளர்களாக இந்தியாவிலேயே தமிழ்நாட்டிலே கல் Tamilnadu, கேரளா உள்ளிட்ட தென்பகுதியிலே தான் கல்வி வளர்ச்சி மிகப்பெரிய அளவிலே இருக்கிறது என்பதற்கு காரணம் இந்த திராவிட இயக்கத்தின் போராட்டத்தின் விளைவு என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். திராவிட இயக்கம் பேசுவதோடு நிறுத்தி கொள்ளவில்லை, அனைத்தையும் செயல்முறைப்படுத்தினார்கள். மொழிவழி மாநிலம் பிரிந்த பிறகு Tamilnadu திராவிட இயக்கத்தின் கருத்துக்களை தொடர்ந்து முன்னெடுத்து செல்லுகிறது என்பதையும் நான் பார்த்து வருகிறோம். அப்படி பார்க்கும் பொழுது கூட இங்கேதான் அனைவருக்கும் கல்வி, அனைவருக்கும் எல்லா வசதிகளும், மனிதர்கள் மனிதர்களாக மதிக்கப்பட்டார்கள் என்ற நிலை இங்கேதான் உருவானது. கோவில்களிலே கூட கடவுளுக்கு அர்ச்சனை செய்பவர்கள் எந்த சாதிக்காரர்களாக இருந்தாலும் அர்ச்சனை செய்யலாம் என்கிற உதவி சட்டம் இங்கேதான் நிறைவேற்றப்பட்டது. ஆண் பெண் பாகுபாடுகளை பிரித்து பார்க்கிற ஒரு நிலை. உதாரணமாக ஒரு குடும்பத்திலே நான்கு பிள்ளைகள், இரண்டு பெண் பிள்ளைகள், இரண்டு ஆண் பிள்ளைகள் என்றால் அந்த பெற்றோரின் சொத்து அந்த இரண்டு ஆண் பிள்ளைகளுக்கு மட்டுமே போய் சேரும், அந்த இரண்டு பெண் பிள்ளைகளும் புறக்கணிக்கப்படுவார்கள். அப்படி ஒரு நிலை இருந்தது. அதனை மாற்றி ஒரு தந்தையாரின் சொத்து அவருக்கு பிறந்த அனைத்து பிள்ளைகளுக்கும் சமமாக வழங்கப்பட வேண்டும், அது பெண் குழந்தைகளாக இருந்தாலும் அவர்களுக்கும் ஒரு பங்கு வேண்டும் என்ற சட்டத்தை நிறைவேற்றியவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அவருடைய ஆட்சி காலத்திலே அது நிறைவேற்றப்பட்ட சட்டம் இன்றைக்கு பெண்களுக்கு உரிய மரியாதையை தந்தது மட்டுமல்லாமல் அந்த சட்டத்தை பார்த்து ஒன்றிய அரசே அது போன்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அனைத்து இந்தியாவிலும் அந்த நிலையை உருவாக்கியது என்றால் இங்கே ஆண் பெண் பேதத்தை ஒழிப்பதற்கு அதுவும் ஒரு முக்கியமான காரணமாக இருந்திருக்கிறது என்பதை நாம் உணர்வோம். இதுதான் திராவிடத்தின் வெற்றியாக நான் பார்க்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக மனு தர்மம் புறக்கணிக்கப்பட்டு மனு தர்மம் ஒரு நியாயமற்ற தர்மம் என்ப தர்மம் என்பதை மக்கள் உணர்ந்து அதன் அடிப்படையிலே அனைவரும் சமம் என்ற சிந்தனைக்கு அவர்கள் வருகிறார்கள். இங்கிருந்தே சில அறிஞர்கள், மதவாதிகள் வடக்கே சென்று வேதம் படிக்கச் சென்றார்கள். அப்படி வேதம் படிக்க சென்றவர்களிலே முக்கியமானவர் தென்பகுதியிலிருந்து வடக்கே சென்று வேதம் படிக்க சென்றவர்களிலே முக்கியமானவர் நம்முடைய மத்வாச்சாரியார், ஆதிசங்கரர். அதே போல் இங்கே நம்ம ஸ்ரீபெரும்புதூரிலிருந்து சென்ற வை வைணவ அறிஞர். இவர்கள் மூன்று பேரும் அங்கு சென்று வேதம் படித்து விட்டு வந்த பிறகு ராமானுஜர், வைணவ அறிஞர் ராமானுஜர் இங்கே வந்த பிறகு ராமானுஜர் சொன்னார், வேதத்திலே ஒன்றும் இல்லை, நம்முடைய இங்கே தமிழிலே உள்ள நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்திலே உள்ள அந்த சிந்தனை வேதத்திலே இல்லை, அதனாலே இதைத்தான் நான் தூக்கி பிடிப்பேன், வேதம் எனக்கு தேவையில்லை என்று மறுத்துவிட்டார். ஆதிசங்கரரும் மத்வாச்சாரியாரும் வேதத்தை தூக்கி பிடித்தார்கள். அதன் விளைவாகத்தான் வேதியியல் வேத சிந்தனைகள் வேத சிந்தனைகள் இங்கே புகுந்தன. அதன் விளைவாகத்தான் பல்வேறு குழப்பங்கள் இங்கே ஏற்பட்டன. சாதி ரீதியாக மக்கள் பிரிக்கப்பட்டார்கள். இந்த சாதி என்பது எப்படி உருவாயிற்று என்றால் ஏறத்தாழ பத்தாம் நூற்றாண்டிலே தான் உருவாயிற்று. அதற்கு முன்னாலே சாதி கிடையாது. அறிஞர்கள், வரலாற்று ஆய்வாளர்கள் பத்தாம் நூற்றாண்டைத்தான் குறிப்பிட்டு சொல்கிறார்கள். இந்த பத்தாம் நூற்றாண்டு என்பது அரசியலை தாண்டி மத பிரச்சனைகளில் ஒரு தீவிர நிலையை எட்டுவதற்கு காரணமாக இருந்த அந்த பத்தாம் நூற்றாண்டு, பத்து முதல் ஒரு பதிமூன்று பதினான்கு நூற்றாண்டுகள் வரை மதம் இங்கே தழைத்தோங்க தொடங்கிய காலமாக இருந்தது என்பதையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையிலே தான் சாதிகள் இங்கே உருவானவர். இது காலங்காலமாக ஒரு வகை நிலப்பரப்பிலே வாழ்ந்து அந்த நிலப்பரப்பிலே அங்கே உள்ள தொழிலை பார்த்து வந்தவர்களெல்லாம் அந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட சாதியின் பெயரால் அழைக்கப்பட்டார்கள். குறிப்பாக நெய்தல் நிலத்திலே வாழ்ந்த மக்கள் அவர்கள் விவசாயம் செய்ய முடியாது, அவர்கள் செடிகள் கொடிகள் வளர்க்க முடியாது, அந்த மணற்பரப்பிலே கடல் மணற்பரப்பிலே அதெல்லாம் செய்ய முடியாது. அவர்கள் மீன் பிடித்து உண்பதுதான் அவர்களுடைய ஒரே தொழிலாக இருந்தது. அவர்களுடைய உணவு தேவையை தீர்வு தீர்வு காணக்கூடிய ஒன்றாக அதுதான் இருந்தது. அவர்களெல்லாம் மீனவர்கள் என்று ஒரு சாதியாக மாற்றி அழைக்கப்பட்டார்கள். இது போன்றதான் ஒவ்வொரு பகுதியிலும் உள்ள மக்கள் அந்த நிலப்பரப்பிற்கு ஏற்ப தொழில் செய்தவர்கள் அந்த சாதியாக மாறினார்கள். சாதி என்பது அந்த மக்கள் என்ன தொழில் செய்தார்களோ அந்த தொழிலின் அடிப்படையிலே உருவானதாக இருந்தது. ஆனால் அவர்கள் வேறு தொழில் அந்த பகுதியிலே செய்ய முடியாது. ஒரு விவசாயி என்பவன் நெய்தல் நிலத்திலே விவசாயம் செய்ய முடியாது. ஒரு மீனவன் என்பவன் மருத நிலத்திலே மீன் பிடிக்க முடியாது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அவர்கள் வாழ்ந்த பகுதியிலே அவர்கள் தங்கள் உணவு தேவைக்காக செய்த ஒரு செய்த அந்த தேவையை தீர்த்து கொள்வதற்காக செய்த பணிகள் அவர்களை இந்த சாதிக்காரர்களாகவே ஆக்கிவிட்டது என்பதுதான் கொடுமை. இதனை எதிர்த்தும் போராடும் இயக்கமாக திராவிட இயக்கம் தோன்றியது. திராவிடம் என்பது ஒற்றை வரியில் சொல்ல வேண்டும் வேண்டுமென்றால் அனைத்து மனிதர்களும் சமம், ஆண் பெண் சமம். இங்கே ஒரு வலிமையான சமத்துவத்தை நிலைநாட்டுவது நிலைநாட்டியது தமிழர் இனம். அந்த தமிழர்கள்தான் திராவிடர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். குறிப்பாக அதற்கு காரணம் மூன்று புறம் கடலும் ஒரு புறமும் நிலமும் உள்ள பகுதியை நாம் திரமிழம் என்று வடமொழியிலே சொல்வார்கள். அந்த திரமிழம் என்கிற அந்த சொல்தான் திராவிடம் என்ற சொல்லுக்கு ஆதாரமாக இருந்தது. விந்தியமலைக்கு தெற்கே வாழ்ந்த மனை மக்கள் அனைவரும் சமமான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தவர்கள், சமத்துவமான நீதியை கடைபிடித்து வந்தவர்கள், அனைவரும் ஒன்று என்கிற நிலையை கொண்டு வந்தவர்கள். இங்கே உள்ள இலக்கியங்கள் அதை தெளிவாக சொல்கின்றன. யாயும் யாய் ஒரு ஆணும் பெண்ணும் சந்திக்கும் பொழுது யாயும் யாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளிர், செம்புல பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் யாம் கலந்தனவே என்று பாடுகிற நிலை அன்றைக்கு இருந்ததற்கு காரணம் தந்தை யாரோ தாய் யாரோ, உங்கள் சொந்தம் யாரோ எங்கள் என் சொந்தம் யாரோ, அன்புடை நெஞ்சம் கலந்து கலக்கும் பொழுது இந்த சாதியோ மற்ற எந்த விதமான பிரிவினைகள் பிரிவினை வாதமோ எடுபடாது என்பதை விளக்கக்கூடிய இலக்கியங்களாக Tamil இலக்கியங்கள் இருந்திருக்கின்றன. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று தத்துவம் சொன்னவர் திருவள்ளுவர். அதுதான் நம்முடைய வாழ்வியல் முறையாக இருந்தது. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே அவர் சொன்ன அந்த வாழ்வியல் முறை அதுதான் திராவிட வாழ்வியல் முறை. மனு தர்மம் என்பது ஆரிய வாழ்வியல் முறை. எனவே இந்த வேறுபாடு தான் ஆரியத்தை திராவிட நாட்டுக்குள் அனுமதிக்காமல் தடுப்பதற்காக நாம் போராட்டத்தை கையெடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கியது. அப்படி உருவாக்கப்பட்ட நேரத்தில் அதன் தலைவர்களாக இருந்தவர்கள் தந்தை பெரியார் அவர்கள் தலைவர் தலைவராகவும், அறிஞர் அண்ணா அவர்கள் தந்தை பெரியாரின் தளபதியாகவும், தலைவர் கலைஞர் அவர்கள் அவருக்கு ஆட்சி பொறுப்பு கிடைத்த காரணத்தினாலே அண்ணா பெரியார் அவர்களுடைய சிந்தனைகளையெல்லாம் சட்டமாக்கி மக்கள் மன்றத்திலே அதை நிறைவேற்றி காட்டக்கூடிய அந்த வாய்ப்பு அவருக்கு கிடைத்ததினால் அதை மிகச் சிறப்பாக செய்து முடித்த ஒரு தலைவராக தலைவர் கலைஞர் அவர்களும், அதன் தொடர்ச்சியாக இன்றைய தலைவர் தளபதி MKStalin அவர்கள் அதை தொடர்ந்து அந்த பணியிலே ஈடுபட்டு அனைவருக்கும் அனைத்தும் என்கிற ஒரு நிலையை உருவாக்கும் த சட்டங்களையும் திட்டங்களையும் நிறைவேற்றி வருகிறார் என்பதையும் நாம் பார்க்கிறோம். திராவிட இயக்கம் என்பது மனிதர்களை மனிதர்களாக மதித்து, மனிதர்களை சமத்துவமாக பார்த்து, அதிலே ஆண் பெண் வேறுபாடோ பிறப்பினால் வேறுபாடோ எத்தகைய வேறுபாடும் இல்லாமல் பார்த்து அவர்களை முன்னேற்றுவதற்கான ஒரு களமாக நம்முடைய பண்பாடு, பழைய பண்பாட்டை, நம்முடைய நமக்கு சொந்தமான பண்பாட்டை இடையிலே வந்து புகுந்த சக்திகளிடமிருந்து மீட்டு மீண்டும் சமத்துவத்தை நிலைநாட்டக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட இயக்கங்கள் எடுத்திருக்கின்றன. இதுதான் ஆரியத்திற்கும் திராவிடத்திற்குமான வேறுபாடு. ஆரியத்தை அகற்றுவோம், அப்புறப்படுத்துவோம், அனைவரும் சமம் என்று சொல்லும் திராவிடத்தை போற்றுவோம். நன்றி, வணக்கம்.
உலகெங்கும் திராவிடம்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி சிறப்பிக்கும்.
திராவிட மாதம்.